மோடி கையில் எடுத்த மிக முக்கிய பிரச்சனை நாட்டையே திருப்பி போடும் செய்தி வெளிவந்தது. சொடக்கு போட்டு சவால் விடுத்த மோடி. இந்திய பாரம்பரியத்தின் வழி நம் முன்னோர்கள் உண்ட உணவு மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருந்தது. எந்த ஒரு கலப்படமும் இன்றி இயற்கையோடு ஒன்றிய உணவுகளை உண்டு உடல் உழைப்பு கேட்கும் வாழ்வியல் முறைகளில் வாழ்ந்து உடல் மற்றும் மனநிலையை ஆரோக்கியமாக வைத்திருந்தனர். ஆனால் தற்போதைய வாழ்வியல் சௌகரியங்களால் வெயில் படாமல் நமது உடம்பிலிருந்து ஒரு சொட்டு வியர்வை வருவதே ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அதன் விளைவு உடல் பருமன் என்ற உடல்நலக் கோளாறு பெரும் தலைவலியை இன்றைய தலைமுறைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. உடல் பருமன் என்பது ஒரு நோய் மட்டுமல்ல, அத்தோடு இலவச இணைப்பாக பல நோய்களையும் இழுத்து விடுவதால் இப்பிரச்சனைக்கு மருத்துவர்கள் அதீத கவனம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது உடல் பருமன் பிரச்சனையை பிரதமர் narendramodi கையில் எடுத்திருக்கிறார். தனது பாணியிலேயே அதை மக்கள் இயக்கமாக மாற்ற விதைகளை போட்டிருக்கிறார். சமீபத்திய மன் கி பாத் நிகழ்ச்சியில் இதுகுறித்து அவர் பேசியதாவது: 8 பேரில் ஒருவர் உடல் பருமன் பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றனர். குழந்தைகளிடம் உடல் பருமன் பிரச்சனை 4 மடங்கு அதிகமாக இருக்கிறது. ஆரோக்கியமான தேசத்தை உருவாக்க முதலில் உடல் பருமன் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். உடல் எடையை குறைக்க ஓர் அறிவுரையை கூறுகிறேன். நீங்கள் தற்போது பயன்படுத்தும் சமையல் எண்ணெயில் 10% குறையுங்கள். சமையல் எண்ணெய் வாங்கும் போதே 10% குறைத்து வாங்குங்கள். உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாட்டை கண்டிப்புடன் கடைபிடியுங்கள். சமையல் எண்ணெய் பயன்பாட்டை நீங்கள் குறைத்தால் மட்டும் போதாது, உங்களுக்கு தெரிந்த 10 பேரிடம் சமையல் எண்ணெய் பயன்பாட்டை குறைக்க சவால் விடுங்கள். இந்த விழிப்புணர்வு முயற்சி நாட்டின் உடற்பருமன் பிரச்சனையை எதிர்த்து போராட பேருதவி செய்யும். மேலும் இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் பிரதமர் கூறியிருப்பதாவது: கடந்த 23ஆம் தேதி ஒலிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் சமையல் எண்ணெய் பயன்பாட்டை குறைப்பது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்க அறிவுறுத்தினேன். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்ல 10 பிரபலங்களை முன்மொழிகிறேன். தொழிலதிபர் ஆனந்த் மஹிந்திரா, போஜ்பூரி நடிகர் தினேஷ் லால் யாதவ், துப்பாக்கி சுடும் வீராங்கனை மனு பாக்கர், பளுதூக்கும் வீராங்கனை மீராபாய் சானு, நடிகர் மோகன்லால், இன்ஃபோசிஸ் இணை நிறுவனர் நந்தன் நீலகேணி, காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா, நடிகர் மாதவன், பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷல், மாநிலங்களவை MP Sudha மூர்த்தி ஆகியோரை பரிந்துரைக்கிறேன். உங்களுக்கு நான் சவால் விடுத்துள்ளேன். நீங்கள் 10 பேரும் சமையல் எண்ணெய் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதோடு உங்களுக்கு தெரிந்த 10 பேருக்கு சவால் விடுக்க வேண்டும். நாம் ஒன்றிணைந்து உடல் பருமனுக்கு எதிரான போரை தொடங்குவோம் என்று கூறியிருக்கிறார். பிரதமர் மோடி சமூக பிரச்சனையை விழிப்புணர்வு இயக்கமாக மாற்றி அப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வல்லவர். அதற்கு சிறந்த உதாரணம் தூய்மை இந்தியா திட்டம். இது மக்கள் இயக்கமாக மாறியதால் தான் வெற்றியடைந்தது. அதேபோல் கொரோனாவிற்கு எதிராக பிரதமர் சொன்ன ஒவ்வொரு விழிப்புணர்வு யுக்திகளையும் இந்திய மக்கள் கடைபிடித்தனர். விளைவு, பெரும் மக்கள் தொகை கொண்ட நம் நாட்டில் கொரோனா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இந்த வரிசையில் தற்போது உடல் பருமன் பிரச்சனையை பிரதமர் கையில் எடுத்திருக்கிறார். இதுவும் வெற்றி காணும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.